இந்த கார்த்திகை மாசம் சுக்லபக்ஷ ஏகாதசி.
ம்.
அந்த சமயத்துல இவர் பெருமாளை சேவிக்கிறதுக்கு, ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை சேவிக்கிறதுக்கோசரம் தன்னுடைய ஊர்லேருந்து வர்றார். வர வழியில அவரை ஒரு பிரம்ம ரக்ஷஸ் தடுக்கிறது. இந்த பிரம்ம ராட்சஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஒரு பிராமணன் யாகம் யஜ்ஞம் முதலான நல்ல காரியங்களை ஆரம்பிச்சு அது ஏதோ காரணத்தினால தடைப்பட்டு போய் அதுக்குள்ள அவன் இறந்துட்டான்னா அவனுக்கு நல்ல கதி கிடைக்காது.
ம். ஓ!
அவன் ராட்சசனா பிறப்பான்.
ஓகே.
ரொம்ப துன்பம் துயரம் மிகுந்த ஒரு ராட்சசனா பிறப்பான். அந்த ஜாதி ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது அந்த பிறவி அது ரொம்ப கஷ்டப்படுத்தும்.
புரியுது. ம், ம், ம்.
ராட்சசன் ஆயிட்டா என்ன பண்ண போறான்? வரவா பொருளை அடிச்சு சாப்பிட்றது அவனுக்கு வேலை.
சாப்பிட வேண்டியதுதான். ம்.
அதுக்காக தனக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நரமாமிசம் கிடைச்சது அப்படின்றதுக்கோசரம் இவனை தடுத்து நிறுத்துறான். இவனோ பகவத் பக்தன், அவன் அதெல்லாம் கவலையே பட மாட்டான், யாரை பத்தியும் கவலைப்படலை. எதுக்கு யார் நீ என்னை எதுக்கு தடுத்துறேன்னா, நான் தான் பிரம்ம ராட்சஸ் உன்னை சாப்பிட போறேன்னா. தாராளமா சாப்பிடு, எனக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஆனா எனக்கு ஒரு விரதம் இருக்கு, நான் ஏகாதசி அன்னைக்கு நம்ம பெருமாள் திருக்குறுங்குடி நம்பிய சேவிக்கணும், இது எனக்கு விரதம். நான் பெருமாளை சேவிக்க போயிட்டு இருக்கேன்,
ம்.
எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் போய் பெருமாளை சேவிச்சுட்டு நான் திரும்பி வந்துடுறேன், வந்த உடனே நீ என்ன சாப்பிடலான்னு.
ஓகே.
எங்கேயாவது நம்புறா மாதிரி இருக்கா இதெல்லாம்?
<laughs> அ, அ.
எவனான ஒருத்தன் ராட்சச வாயில விழுந்துட்டு எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடு, நான் போயிட்டு உடனே திரும்பி வந்துடுறேன்னு சொல்லுவானா?
போயிட்டு வருவானா?
சொன்னா வருவானா? நம்புற மாதிரி இருக்கா?
இல்ல, இல்ல. நம்புற மாரி இல்ல.
கிடையவே கிடையாது இல்ல?
ஆமா, ஆமா.
கரெக்டா?
ம்.
அப்போ அந்த ராட்சசன் என்ன, நீ என்ன பைத்தியக்காரன் நினைச்சுட்டியா, முட்டாள் நினைச்சுட்டியா நீ என்ன அப்படின்னா, பாருப்பா நான் சத்தியசந்தன், நீ சத்தியசந்தன் நீயே சொல்லிட்டா சரியா போச்சா?
ம். ம், ம்.
இந்த சில பேர்லாம் நான் சத்தியமா சொல்றேன் அப்படின்னா, சத்தியமா சொல்றேன், நான் சத்தியமா சொல்றேன் அப்படின்றதுக்கு நான் சத்தியமா சொல்றேன்,
ம். ம். அந்த மாரி. <laughs> அது சரி. நான் சத்தியமா சொல்றேன். பொய் தான் சொல்றேன் அப்படின்னு.
வித்தியாசம் இருக்கோ இல்லையோ?
ஆமா.
அந்த மாதிரி இவன் சொல்றான், நான் போய்லாம் சொல்ல மாட்டேன்ப்பா, நிஜமாவே நான் போயிட்டு வந்துருவேன்.
ம். ம், ம்.
நோ நோ நத்திங் டூயிங், நான் நம்புற மாதிரி இல்லை, துளி கூட நம்புற மாதிரி இல்லை, I cannot accept you அப்படின்னு இவன் சபதம் பண்றான் தெரியுமா?
ம். ம். ம்.
இந்த நம் பாடுவான்னு சொல்ற இல்லையா, பாணர் குலத்துல பிறந்தவர்னு, அவர் சபதம் பண்றார்.
ம். ம், ம்.
என்ன சபதம் பண்றார் அப்படின்னு கேட்டா, பகவான் மகாவிஷ்ணுவை தவிர்த்து வேறு உபாசனை யார் பண்றாளோ அவளுக்கு என்ன கதி உண்டோ அந்த கதி எனக்கு நான் திரும்பி வரலனா ஏற்படட்டும்.
ம்.